அதாவது நண்பர்களே, போன வருஷம் லீவுக்காவது ஏதாவது பேருக்காவது நட்ஸு, சாக்லேட்டு, சென்ட்டுன்ட்டு ஊருக்கு போகும்போது வாங்கிட்டு போனேன். ஆனால் இந்த வருஷம் அது கூட நான் வாங்க மாட்டேன் போல இருக்குது. ஏன்னா அந்த மாதிரி என்னோட கம்பெனிக்காரங்க என்னை மண்டபக்கு பண்ணி விட்டானுங்கோ. ஸோ அதை தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ எனக்கு வந்து பையன் பிறந்திருக்கான் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஸோ ஆகஸ்ட் 10ஆம் தேதி பிறந்தான். ஸோ அதனால் அவனை பார்க்க போகலாம் அப்படின்ட்டு ஆகஸ்ட்லேயே என்னோட கம்பெனியில் என்னோட டாக்டரை விட்டு நான் அந்த மாதிரி லீவ் கேளுங்க அப்படின்னு போட்டிருந்தேன். அதுக்கு வந்து உனக்கு இன்னும் கான்ட்ராக்ட் முடியறதுக்கு 2 மாதம் இருக்குது. ஸோ கான்ட்ராக்ட் முடியும் போது நாங்களே உன்னை வந்து கான்டாக்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்ட்டு சரின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அவங்க சொன்ன மாதிரி கான்ட்ராக்ட்டும் ஒரு அக்டோபர் 25ஆம் தேதி எனக்கு முடிஞ்சது. சரி, முடிஞ்சோன்னா லீவுக்கு இப்போ மாதிரி அப்ளை பண்ணலாம் அப்படின்ட்டு அப்ளை பண்ணால் அதுக்கு ஒரு பதில் வந்தது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உனக்கு வந்து இக்காமா வேலிடிட்டி வந்து இன்னும் 60 நாளைக்கு இருக்குது. ஸோ அதனால் இக்காமாவை எக்ஸ்டெண்ட் பண்ணிவிட்டு நாங்கள் லீவ் அடிப்போம் அப்படின்ட்டு. அப்போ என் மனசில் தோணுது என்னென்னா, இவங்க கொடுக்க போகிற லீவு 20 நாள் தான், இதுக்கு எதுக்குடா 60 நாள் இக்காமா வச்சுக்கிட்டு நான் லீவுக்கு போகாமல் இருக்கோம் அப்படின்னு இருந்தேன். அப்புறம் அடுத்த 2 நாளில் இக்காமாவும் அப்டேட் ஆயிருச்சு. ஸோ இக்காமா அப்டேட் ஆனதுக்கப்புறம் விறுவிறுன்னு ப்ராசஸ் நடந்தது. என்னென்னா லீவுக்கான ப்ராசஸ், அதாவது வெக்கேஷனுக்கான அமௌண்ட் போட்டு விட்டாங்க. அப்புறம் எக்ஸிட் ரீ என்ட்ரி எல்லாமே அடித்து இப்போ வரைக்கும் எக்ஸிட் ரீ என்ட்ரி அடிச்சாச்சுன்னு வச்சுக்கோங்களேன். தென் டிக்கெட்டில் தான் வந்து பெரிய இஷ்யூ பண்ணி விட்டானுங்க கைஸ். ஸோ எனக்கு வந்து செல்ஃபாக வந்து நான் டிக்கெட் போட்டுக்க முடியாது, எனக்கு வந்து கம்பெனி தான் டிக்கெட் போடுவாங்க. ஸோ என்னோட கம்பெனிக்காரங்களை பொறுத்தளவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியான்னு எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்கள பொறுத்தளவு மும்பை, கொல்கத்தா, டெல்லி இது 3 தான் பெரிய ஸ்டேட்டு. மற்றபடி இந்தியாவில் மற்ற கேரளா இருக்குது, தமிழ்நாடு இருக்குது, ஆந்திரா இருக்குது அப்படிங்கிறதுனா அவங்க கண்ணுக்கே தெரியாது. ஸோ அதனால் வந்து உனக்கு வந்து டெல்லிக்கு வேணுமா, மும்பைக்கு வேணுமா, கொல்கத்தாக்கு வேணுமா டிக்கெட் அப்படின்னு கேட்டாங்க. திருநெல்வேலிக்காரன் போகிறதுக்கு எதுக்குடா டெல்லிக்கு போகணும் அப்படின்னு மனசில் தோணிக்கிட்டு எனக்கு வந்து திருவனந்தபுரம் கொடுங்க, இல்லைன்னா சென்னை கொடுங்க அப்படின்னு நான் கேட்டேன். ஸோ அப்புறம் செக் பண்ணிவிட்டு திருவனந்தபுரம் கொடுக்க முடியாது, உனக்கு வேணா நாங்கள் சென்னைக்கு டிக்கெட் தரோம் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு நானும் மனசை கல்லாக்கிக்கின்னு ஊருக்கு போயிட்டு மொதல் பையனை பார்த்தா போதும், ஃபேமிலியை பார்த்தா போதும் அப்படின்ட்டு சென்னைக்கே கொடுங்க அப்படின்னு சொன்னேன். சென்னைக்கு உனக்கு டிக்கெட் வேணும்னா எக்ஸ்ட்ரா 250 ரூபா நீ பே பண்ணு அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு பரவாயில்லடா போய் தொலைது, காசோட காசாக போட்டு அப்படின்ட்டு ஒரு 250 ரியால் நான் அவனுக்கு அனுப்பி விட்டேன். டிக்கெட்டையும் சென்னைக்கு போட்டு கொடுத்துட்டானுங்கோ. அது எப்படி போட்டிருக்காங்க அப்படின்னா, நவம்பர் 1ஆம் தேதி, அதாவது நாளை மறுநாள் சனிக்கிழமை காலையில் எனக்கு ஃப்ளைட்டு. அது எப்படின்னா டேரெக்டாக தமாம்லேருந்து பஹ்ரைனில் போயிட்டு 5 மணி நேரம் வெயிட் பண்ணி பஹ்ரைனில் மத்தியானம் 1 மணிக்கு ஃப்ளைட்டு, அங்கேருந்து 8 மணிக்கு நம்ம சென்னை டைமுக்கு 8 மணிக்கு நான் அங்கே ரீச் ஆயிடுவேன். இப்படி இருந்தது. ஸோ இப்படி இவங்க கொடுத்துருக்க டிக்கெட்டில் ஒரே ஒரு பெனிஃபிட் இருக்காது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பஹ்ரைனில் வந்து ஒரு 5 மணி நேரம் வெயிட்டிங் இருக்குது பார்த்தீங்களா. அந்த வெயிட்டிங் வந்து நம்ம பஹ்ரைன் ஏர்போர்ட்டுக்குள்ளே வெயிட் பண்ண தேவை கிடையாது. பஹ்ரைனை பொறுத்த அளவு நம்ம பஹ்ரைனுக்குள்ளே போய்க்கலாம். அதுக்கு வந்து நம்ம டிக்கெட் மூலியமாக ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். ஸோ அப்படி இருக்கும்போது எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பரை வச்சு என் டிக்கெட்டை அனுப்பி விட்டு, இதில் எனக்கு பஹ்ரைனில் வெயிட் பண்ணாமல் நான் பஹ்ரைனுக்குள்ளே சுற்றி பார்க்கலாமா 5 மணி நேரத்துக்கு அப்படின்ட்டு எனக்கு ரெஜிஸ்டர் பண்ண சொன்னேன். ஏன் நேரமோ என்னமோ தெரியல, அந்த ஸ்லாட் வந்து ஃபுல்லாகிருச்சா. அதனால் வந்து சாரி பாய், உங்களால் ரெஜிஸ்டர் பண்ணாலுமே உங்களால் அங்கே சுற்றி பார்க்க முடியாது, அதனால் நீங்கள் ஏர்போர்ட்டில் பொச்சாமிக்கிட்டு உட்காந்துருங்க அப்படின்ட்டு அவர் சொல்லிட்டாப்ல. இதான் கைஸ் என்னோட ஊருக்கு போகிற ப்ராசஸ் நடந்துட்டு இருந்த விஷயம். அதனால தான் நான் யார்கிட்ட எப்போ போகிறேன் எப்போ போகிறேங்கிறத நான் சொல்லலை. ஸோ இப்போ வந்து நவம்பர் 1ஆம் தேதி காலையில் எனக்கு ஃப்ளைட்டு. நவம்பர் 1ஆம் தேதி நைட்டு 8 மணிக்கு நான் சென்னையில் இருப்பேன். சென்னை ஏர்போர்ட்டுக்கு வெளியே இருப்பேன். என் நண்பர் வந்து என்னை பிக் பண்ணுவாப்பில். ஒரு நாள் நான் சென்னையில் ஸ்டே பண்ணிவிட்டு அடுத்த நாள் நான் அங்கேருந்து கிளம்பிடுவேன். ஸோ எனக்கு வந்து வருஷம் வருஷம் லீவ் உண்டு. வருஷம் வருஷம் லீவுனா கொடுப்பானுங்கோ, அதுக்கான அமௌண்ட்னா ப்ரொவைட் பண்ணிடுவானுங்கோ. ஆனால் அந்த லீவ் கொடுக்கும்போது ஒரு பாடுபடுத்துவானுங்கோ பாருங்க. டாடா.